சிம்பிளான ஹெல்த்தியான மேத்தி thepla எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பர்ஃபெக்டான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஆயில் ரொம்ப குறைவாக யூஸ் பண்ணி நல்லா சாஃப்டாக பண்ண போகிறோம். இதில் வந்து வெந்தயக்கீரை போட்டிருக்கிறதுனால உடம்புக்கு ஃபஸ்ட்டு குளிர்ச்சியை கொடுக்கும். பிளட் சுகர் லெவல்ஸ் வந்து நமக்கு கண்ட்ரோல் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் போன் ஸ்ட்ரென்த்தாக இருக்கட்டும், vitamin D, மெக்னீஷியம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதில் அபரிமிதமாக இருக்குன்னு சொல்லலாம். இதில் கால்சியம் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு கொலஸ்ட்ரால் அப்படின்னு வரும்போது நம்ம இதை கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இன்ஃப்ளமேஷனாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் டைஜஷனுக்கும் நல்லா ஹெல்ப் பண்ணும். முடி உதிர்வை இது வந்து கட்டுப்படுத்தும்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம வெந்தயக்கீரையை வீக்லி ஒரு 2 டேஸ் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த வெந்தயக்கீரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கையளவு எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஃபைனாக சாப் பண்ணி எடுத்துக்கலாம். இதையே நம்ம வந்து வெயிலில் காய வச்சோம் அப்படின்னா அதான் வந்து கசூரி மேத்தின்னு சொல்லுவோம். இது வந்து சப்பாத்தி மட்டும் இல்லாமல் நம்ம ரைஸும் பண்ணலாம், புலாவ் எல்லாமே இதில் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பச்சை மிளகாய் இஞ்சியை முதல்ல அரைச்சிக்கலாம். உப்பு போட்டு நீங்கள் இது மாதிரி இருந்துன்னா சின்ன அம்மிக்கல்ல அரைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இதை வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. பேஸ்ட் மாதிரி கூட நீங்கள் போட்டுக்கலாம். கோதுமை மாவு 1.5 கப்பும் கடலை மாவு ஒரு 1/2 கப்பும் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், Roasted cumin powder, அதுக்கப்புறம் கரம் மசாலா, கொத்தமல்லி தூள், அதுக்கப்புறம் பெருங்காயம், அரைச்சி வச்ச விழுது, அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் இல்லைன்னா நெய் போட்டுக்கலாம். நல்லா முதல்ல மிக்ஸ் பண்ணுங்கள். இதுலேயே வந்து மல்டி கிரெயின் பண்ணணுன்னா நீங்கள் வந்து ராகி, சோளம், கம்பு இது மாதிரி மாவு நீங்கள் இதில் வந்து போட்டும் பண்ணலாம். இது ரெண்டாவது மெத்தட். இப்போது நம்ம வெந்தயக்கீரையை போட்டுறோம். வெந்தயக்கீரையை நல்லா ஃபைனாக சாப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த சப்பாத்தி வந்து பார்த்திங்கன்னா தேய்க்கும் போது ஈஸியாக தேய்க்க முடியும். ஸோ இதெல்லாம் முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு சாஃப்டான டோ மாதிரி கொண்டு வரணும். நம்ம சப்பாத்திக்கு எப்படி பண்ணுவோம், paratha க்கு அதே மாதிரி சேம் மெத்தட் தான். இதில் கடலை மாவு பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கடலை மாவு கூட ஸ்கிப் பண்ணிடலாம். இதே மெத்தடில் நீங்கள் சுரக்காயில் பண்ணலாம். அதுக்கப்புறம் கேரட் நல்லாயிருக்கும், பாலக்கீரையும் பர்ஃபெக்டாக இதுக்கு மேட்ச் ஆகும், முருங்கைக்கீரையும் பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போது மாவு ரெடி பண்ணதுக்கப்புறமா மூடி ஒரு 20 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். 20 நிமிஷத்துக்கு அப்புறம் தேவையான அளவில் நம்ம பால்ஸை பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா தின்னாக தேய்ச்சி எடுத்துக்கலாம்.
இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிட்டு நம்ம தின்னாக தேய்ச்சி எடுக்க போகிறோம். இதே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம மசாலா மேத்தியும் கூட பண்ணலாம். நம்ம தட்டை மாதிரியே தான் இருக்கும், சேம் மெத்தடு தான். ஆனால் அதுக்கு வந்து மாவு நீங்கள் கெட்டியாக பிடிக்கணும். மேத்தி மத்திரின்னு சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் இதை சப்பாத்தி மாதிரி இல்லாமல் பூரி கூட நீங்கள் பண்ணலாம். இது நல்லா தேய்ச்சிட்டு நம்ம தேவையான ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஷேப் அப்படிங்கிறது வந்து இது ஆப்ஷனல் தான். நீங்கள் டைரெக்டாக தேய்ச்சிட்டு அப்படியே நம்ம எடுத்து போட வேண்டியதுதான். நம்ம சப்பாத்தி மாதிரி ஷேப்பெல்லாம் ரொம்ப பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. கீரை நம்ம ஆட் பண்ணியிருக்கிறதுனால தேய்க்கும் போது கொஞ்சம் முன்ன பின்ன வரும். இது மாதிரி நம்ம போட்டோம் அப்படின்னா குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்துடலாம், லஞ்சாக கொடுத்துறதுக்கு கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா சூடான தவாவில் போட்டுருங்க. ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் ஆயில் போடுங்க. இம்மீடியட்டாக திருப்பி போட்டுருங்க. நல்லா அந்த ப்ரௌன் ஸ்பாட்டெல்லாம் வருது பாருங்கள், அது மாதிரி இருக்கிற மாதிரி நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். எப்பவும் போல் சப்பாத்தி மாதிரியே தான். இதே நீங்கள் வந்து ஒரு நிமிஷம் போட்டுட்டு ஃபுல்கா மாதிரியும் போட்டு எடுக்கலாம். இப்படி பிளேட்டில் போட்டோன்னே ஒரு காட்டன் கிளாத் போட்டு மூடிட்டிங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாகவே இருக்கும். அது அந்த மாய்ஸ்சர் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அதனால் உங்களுக்கு அந்த ஸ்டீம் எல்லாம் பட்டு அந்த thepla கெட்டு போகாது. நம்ம கடலை மாவு போட்டுருக்கிறதுனால கொஞ்சம் டைம் ஆகும் அது குக் ஆகிறதுக்கு. இது மாதிரி உங்களுக்கு பீஸா கட்டர் இருந்ததுன்னா ஓகே. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா கத்தியை வச்சு கூட எக்ஸ்ட்ரா இருக்கிறத எடுத்துடலாம். இல்லை அப்படின்னா இந்த மோல்டை வச்சு அப்படியே ஏதாவது ஒரு கண்டெய்னரோட மூடி இருக்கும், அதை வச்சு ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னாவே வந்துடும். நல்லா சாஃப்டாக இருக்கும். பூரி அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கொஞ்சம் சின்னதாக போடுங்க. இதே வந்து நம்ம ரைஸ் மாவு, அதாவது அரிசி மாவுலேயும் பண்ணலாம், ரைஸ் ஃப்ளார்லேயும் பண்ணலாம். சேம் இதே மாதிரியாக தான் 1 கப் அரிசி மாவுக்கு 1 கப் தண்ணி எடுத்துகிட்டு இதே மாதிரி நம்ம வெந்தயக்கீரையெல்லாம் போட்டுட்டு மாவு போட்டு மிக்ஸ் பண்ணோன்னா நல்லா டோ மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் இதே மாதிரி நம்ம பண்ணலாம். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் uthami kitchen follow பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயே 1900 ரெசிபிஸ் இருக்குது. எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட்ங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸ் தான் ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட 8000 ரெசிபிஸ் இருக்குது. ஸோ அதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு.